வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஐயனார், துபாய் அபுதாபிலிருந்து. நம்ம தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஆண்கள் பிரிவில் ஆசிய ஜூனியர் சாம்பியன்ஷிப் இந்திய அணிக்காக விளையாடி அபிஷேக் அவர்கள் தங்கப்பதக்கம் வென்றிருக்கிறார். உண்மையிலேயே தங்கப்பதக்கம் வாங்கிய அபினேஷ் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்போ பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே பெண்கள் பிரிவில் வந்து சென்னையை சேர்ந்த கார்த்திகா தங்கப்பதக்கம் வாங்கியிருக்காங்க. இப்போ ஆண்கள் பிரிவில் அபினேஷ் அவர்கள் நம்ம ஆசிய ஜூனியர் கோப்பையில் வந்து தங்கம் வாங்கியிருக்காரு. உண்மையிலேயே சிறப்பு. இப்போ வர்ற இளைய மாணவர்கள் உண்மையிலேயே விளையாட்டில் ரொம்ப ஆர்வம் காட்டுறாங்க. அதுவும் அபிஷ் அபினேஷ் அவர்கள் அவங்க அப்பா இல்லை, அம்மா, தங்கை அவர்களோட அரவணைப்பில் தான் அவர் படிச்சுக்கிட்டே இந்த ஆசிய கோப்பையில் கலந்துருக்காரு. உண்மையிலேயே போராட்டம். ஏன்னா விளையாட்டுண்டு விளையாட்டில் ஜெயிக்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க. ஏன்னா காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு ரெண்டு மணி நேரம் காலையில் பயிற்சி, சாயந்தரம் பள்ளிக்கூடம் போயிட்டு வந்து அப்புறம் பயிற்சி, இந்த மாதிரி தொடர்ந்து பயிற்சி எடுத்து உலகக்கோப்பையில் போய் விளையாடுறது அப்படின்றது சாதாரண விஷயம் இல்லைங்க. அந்த உலகக்கோப்பையில் போய் விளையாடி தங்கக்கோப்பையை வாங்க தங்க மெடல் வாங்குறாங்க பாருங்கள். உண்மையிலேயே அது பெரிய திறமையானவர்களுக்கு தான் அதெல்லாம் வாங்க முடியும். ஏன்னா கடுமையான உழைப்பு இருந்தால்தான் கண்டிப்பாக அவங்க லட்சியத்தை அடைய முடியும் அப்படின்றத சென்னையை சேர்ந்த கார்த்திகாவும் அதை நிரூபிச்சிருக்காங்க. இப்போ அபிஷேக்கும் நிரூபிச்சிருக்காப்புல. உண்மையிலேயே தமிழ்நாட்டுக்கு பெருமை, இந்தியாவுக்கு பெருமை. ஏன்னா எவ்வளவோ விளையாட்டு போட்டிகளில் தங்க மெடல் வாங்குறாங்க. இருந்தாலும் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த விளையாட்டு அப்படின்னா கபடி தான் நம்ம தமிழ்நாட்டுக்கு. அந்த கபடி போட்டியில் ஆண்கள் பிரிவுலேயும் ஒருத்தர் தங்கப்பதக்கம் வாங்குறாரு, பெண்கள் பிரிவுலேயும் ஒரு தங்கப்பதக்கம் வாங்குறாங்க பாருங்கள். தொடர்ந்து நம்ம மாணவர்கள் சும்மா எழுச்சி ரொம்ப வீரியமாக இருக்குது. உண்மையிலேயே இவர்கள் தொடர்ந்து இந்த இளைய சமுதாயம் இந்த மாதிரி விளையாட்டு போட்டியில் கலந்துக்கிட்டு இன்னும் மென்மேலும் வளர்ந்து பெரிய இடத்துக்கு அவங்கெல்லாம் போகணும். அதே போல் அவர்களுக்கு ஆதரவாக இருந்த பெற்றோர்களும் அவர்களுக்கு உதவியாக இருந்த ஆலோச ஆலோசனை பண்ணுறவங்க உண்மையிலேயே என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள். தொடர்ந்து உங்கள் பிள்ளைகளை எது ஆசைப்படுறாங்களோ அந்த விளையாட்டை விளையாட விடுங்க. பிள்ளைகளை விளையாட விடுங்க. விளையாண்டாலே அவன் சாதிக்கணும் அப்படின்ற ஒரு தைரியம் வரும். அந்த மாதிரி தான் இப்போ அபினேஷ் அவர்களும் கபடியில் விளையாடி தங்கப்பதக்கத்தை இந்தியாவுக்கு வாங்கி கொடுத்துருக்காரு. சென்னையை சேர்ந்த மகளிர் அணியை சேர்ந்த கார்த்திகாவும் தங்கப்பதக்கத்தை வாங்கி கொடுத்துருக்காங்க. உங்களுடைய பிள்ளைகளை நீங்களும் வெற்றியாளராக ஆக்கணும்னு வச்சுங்களேன், நீங்கள் என்ன செய்யணும்? முதல்ல பிள்ளைகளை எந்த விளையாட்டு அவங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த விளையாட்டை விளையாட விடுங்க. அவங்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுங்க. ஷூ, சாக்ஸு, அந்த மாதிரி ட்ரைனிங் எவ்வளவு அவங்க பண்ணுறாங்களோ வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். மிக உயர்ந்த இடத்திற்கு இப்போ உள்ள மாணவர்கள் கண்டிப்பாக போவாங்க. அதே மாதிரி இப்போ தங்கப்பதக்கம் வாங்குகிற பிள்ளைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நடுத்தர ம குடும்பத்தை சேர்ந்தவங்களா தான் இருக்காங்க. உண்மையிலேயே நடுத்தர குடும்பத்தில் வறுமையில் வாடிக்கிட்டு இருக்கும்போதே நம்ம சாதிக்கணும் அப்படின்ற நினச்சி கடுமையாக போராடுறாங்க. உண்மையிலேயே இந்த மாதிரி போராடிய அபினேஷ் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நீங்கள் இன்னும் மென்மேலும் இன்னும் இந்தியாவுக்காக விளையாடி நிறைய தங்கங்களை பெற்றுத்தரணும். நன்றி.